வணக்கம். நம்ம இன்றைக்கி நல்ல டேஸ்ட்டாக காய்கறி அவியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்னென்ன காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்ப்போம். 2 வாழைக்காய், வழுதனங்காய், வெள்ளரிக்காய், முருங்கைக்காய், தடியங்காய், சீனி அவரைக்காய், சேனக்கிழங்கு, புடலங்காய், கேரட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம நீளவாக்கில் நறுக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் கூட அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய், கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஜீரகம் இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் தேங்காய் கூட நம்ம கொரகொரப்பாக திரிக்கணும். அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கல் உப்பு, 2 சோளை மட்டும் புளி. இதை தண்ணியில் கரைச்சி வைக்கணும். இப்போ நம்ம அவியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சட்டி அடுப்பில் வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் மட்டும் இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு தாளிச்சாச்சு. இனி நம்ம வெட்டி வச்சுருந்த நீளவாக்கில் வெட்டி வச்சுருந்த காய்கறிகளையும் இதில் சேர்க்கணும். ஒரு 3 பச்சை மிளகாய் நீளவாக்கில் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தண்ணியில் 2 சோள புளி, பாதி உப்பு, பாதி மஞ்சள் பொடி சேர்த்து கலக்கி ஊற்றணும். மீதி உப்பு மஞ்சள் பொடியை நம்ம தேங்காய் கூட தான் சேர்க்கணும். நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தத்தில் ஒரு 3/4 கப்பு தான் சேர்த்துருப்பேன். ரொம்ப தண்ணியில் காய்கறியை வேக விடக்கூடாது, டேஸ்ட் இருக்காது. மொத்தத்தில் ஒரு 3/4 கப்பு ஊற்றி கொதிச்சதுக்கப்புறமா குறைஞ்ச தீயில் இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வேக வைக்கணும். காய்கறி ரொம்ப குழைய வேக விடக்கூடாது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் கூட 2 பச்சை மிளகா, ஜீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு இதை சேர்த்து கொரகொரப்பாக திரிக்கணும். ஏற்கனவே நம்ம காய்கறிக்கு வேக வைக்கும்போது மஞ்சள் பொடி உப்பு சேர்த்துருந்தோம் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ மீதியை நம்ம தேங்காய் கூட சேர்த்து கொரகொரப்பாக திரிக்கணும். இப்போ அடுத்தது நம்ம ஏற்கனவே 2 ஸ்பூனில் தான் இப்போ இதெல்லாம் திரித்தோம். இனி மீதி இருக்க தேங்காயும் இது கூட சேர்த்து ஒரு பல்ஸ் மட்டும் விட்டால் போதும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இனி இப்போ காய்கறிகள்லாம் வெந்துருச்சு. நம்ம 3/4 கப்பு தண்ணி விட்டுருந்தோம். இப்போ ஒரு 1/4 கப்பு விட குறவாக தான் தண்ணி இருக்குது. இந்த டைமில் நம்ம தேங்காவை சேர்க்கணும். தேங்காவை சேர்த்து நல்லா கிளறி விடணும். தேங்காவை சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கிளறக்கூடாது. ரொம்ப நேரம் கிளறுனா டேஸ்ட்டு போயிடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம கிளறிட்டு உடனே தீ ஆஃப் பண்ணிடணும். தீ ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா இதில் நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ஏற்கனவே தாளிக்கும் போது 1 ஸ்பூன் விட்டுருந்தேன். இப்போ 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடணும். அப்போ அந்த தேங்காய் எண்ணெய் வாசம் அவ்வளோ நமக்கு அவியலில் நல்லா ஏறும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.